இளன் இயக்கத்துல கவின் நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய இந்த star படம் இன்னைக்கு பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில வெளியாகி இருக்கு. ஏற்கனவே படத்தோட டீசர், ட்ரெய்லர், பாடல்கள் அப்படின்னு எல்லாத்துக்குமே நல்ல வரவேற்பு கிடைச்சிச்சு. அதை தொடர்ந்து கவின் செஞ்ச ப்ரமோஷனும் சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. இப்போ star படம் ரசிகர்கள் மத்தியில ஜொலித்ததா இல்ல டல் அடிச்சிருக்கா அப்படின்னு இந்த விமர்சனத்துல பார்க்கலாம். ட்ரெய்லரை பார்க்கும்போது படம் என்ன மாதிரியான கதை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதன்படி சின்ன வயசுல இருந்தே நடிகனாகணும் அப்படின்ற ஒரு கனவுல கவின் இருக்காரு. அதுக்காக நிறைய முயற்சிகளையும் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு பக்கபலமா அவரோட அப்பா லால் துணையா நிக்கிறாரு. கவின் செய்யக்கூடிய எல்லா முயற்சிக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பா கைகூடி வரும்போது கவினுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அது அவரோட வாழ்க்கையவே அப்படியே மாத்தி போடுறது. அதை தாண்டி கவின் ஜெயிச்சாரா, நடிகனா ஏதாவது அந்தஸ்து கிடைச்சிச்சா, இல்ல ஆள் அப்படியே அவுட் ஆயிட்டாரா அப்படின்றதுதான் படத்தோட மீதி கதை. கேட்கறதுக்கு கதை சாதாரணமா இருந்தாலும் கவின் கொடுத்திருக்க பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தை கொஞ்சம் தூக்கி நிறுத்துது அப்படின்னே சொல்லலாம். தன்னோட கனவை அடைகிறதுக்காக ஒரு இளைஞன் படக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் அப்படியே தத்ரூபமா நம்ம கண்ணு முன்னாடி காட்டியிருப்பாரு கவின். ஸ்டார்டிங்ல வந்து ஒரு 90s காலகட்டத்துல இருந்து தான் இந்த கதை நகரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சீனரி எல்லாமே இயக்குனர் தத்ரூபமா வச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டியும் இந்த படம் பார்க்கறதுக்கு சாதாரண கதை தானப்பா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த படத்தை இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துட்டு போறதுக்கு யுவனோட மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய காரணமா இருந்திருக்கு. எஸ், யுவன் இந்த படத்துல சும்மா மாஸ் பண்ணியிருக்காரு. சினிமா ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு மேலவும் கொண்டு போகும், அதே அளவுக்கு கீழே போட்டு நசுக்கும் அப்படின்றதுக்கு இந்த படம் ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். கிளைமேக்ஸ் காட்சியில எதிர்பாராத ட்விஸ்ட் ஒன்று இருக்கு. அதே மாதிரி நம்ம எதிர்பாராத 2-3 சர்ப்ரைஸும் இருக்கு. படம் கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்துகிட்டு இருக்கும்போது அங்கங்க மைனஸ் விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமா ஹீரோயினோட போர்ஷன்ஸ் எல்லாமே படத்துக்கு தேவையே இல்லாம ஆயிடுச்சு. அவங்க வரக்கூடிய எல்லா சீனுமே அப்படியே படத்தை ஸ்லோவாக்கி விட்டுறது. அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்னு இந்த படத்துல நம்ம யோசிக்க வைக்கிறது கொஞ்சம் குறவு தான். படத்துல முக்கியமா சொல்லணும் அப்படின்னா கவினோட ஆக்டிங், யுவனோட மியூசிக் தான். அதை தாண்டி கதையா இந்த படம் பெருசா ஜெயிக்க போறது இல்லை, அதுதான் உண்மை. அது மட்டும் இல்ல, இந்த படத்தோட ஹீரோ star ஆகுறதுக்கு என்னெல்லாம் போராடுறாரு அப்படின்றத இன்னும் கொஞ்சம் தெள்ள தெளிவா ஆழமா காட்டியிருக்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. எல்லா சோஷியல் மீடியாலையும் இப்போ ரேட்டிங் போயிட்டு இருக்கு. மேக்ஸிமம் 3ல இருந்து 3.5 தான் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் 4 வரைக்கும் போன மாதிரி நான் இன்னும் பார்க்கல. எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஒரு மாதிரி எமோஷனலா மோட்டிவேட்டடா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல கிளைமேக்ஸ்ல மட்டும் ஒரு சின்ன சின்ன சர்ப்ரைஸ் வச்சு முடிச்சிட்டாங்க. மற்றபடி ஃபுல்லா வந்து படம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்றது தான் உண்மை. ரேட்டிங், மற்றவங்களோட ஒப்பீனியன் இது எல்லாத்தையும் தாண்டி கிளைமேக்ஸ் பர்சனலா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ஹீரோயினோட போர்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம், என்ன கேட்டால் அவாய்டே பண்ணியிருக்கலாம். அது மட்டும் தான் கொஞ்சம் கதைக்கு தேவையில்லாத மாதிரி இருந்துச்சு. நம்ம எல்லாரும் ஸ்டார் மூவியை பத்தி பேசிட்டு இருக்கோம். பட் இன்னொரு பக்கம் ரசவாதி அப்படின்ற ஒரு மூவி இறங்கியிருக்கு. எஸ், அந்த படத்துல ஒரு சைக்கோ சித்த மருத்துவரா மிரட்டியிருக்காரு அர்ஜுன் தாஸ். மௌனகுரு மற்றும் மகாமுனியை டைரக்ட் பண்ணவர் தான் இந்த படத்தையும் டைரக்ட் பண்ணியிருக்காரு. கொடைக்கானல்ல ஒரு சித்த டாக்டரா வேலை பார்த்துட்டு இருக்காரு அர்ஜுன் தாஸ். அங்க பக்கத்துல உள்ள ஒரு ஹோட்டல்ல மேனேஜரா சூர்யா அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கு. அவங்க தான் ஹீரோயின். இவங்க ரெண்டு பேரோட கடந்த வாழ்க்கையிலையும், அதாவது பாஸ்ட்ல வந்து ரொம்ப மோசமான சம்பவங்கள் எல்லாமே நடந்திருக்கு. அதுக்கான பிளாஷ்பேக் வந்து இன்டர்மிஷனுக்கு அப்புறமா காமிக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேருமே அவங்களோட கதை தெரிஞ்சதுக்கு அப்புறமா இவங்க ஒருத்தங்க ஒருத்தங்க லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
இவங்க பாஸ்ட் மாதிரியே இவங்களோட பிரசன்ட்லையும் இவங்களோட லவ்க்கு நடுவில் நிறைய பிரச்சனைகள் வருது. இதெல்லாம் தாண்டி அவங்க லவ் ஜெயிச்சிச்சா அப்படின்றது படத்தோட மீதி கதை. இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக போகும். உங்களுக்கு ரொம்ப பொறுமை இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும். படத்தோட ப்ளஸ் என்ன அப்படின்னா அர்ஜுன் தாஸ் கேரக்டரும் அங்கே வந்து ஒரு போலீஸ் கேரக்டரில் ஒருத்தர் நடிச்சிருப்பாரு. அவரோட ஆக்டிங் வந்து சூப்பராக இருந்துச்சு. மற்றபடி ஹீரோயினோட ஆக்டிங் சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் மொக்கையாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கும் ஆடியன்ஸ்க்கான கனெக்ட் வந்து கடைசி வரை வரல. அது படத்தோட ஒரு பெரிய மைனஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ரிலீஸ் ஆன star படமும் சரி, அப்படியே இந்த படமும் சரி, ரெண்டுமே சரியா போகாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.